அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது மணல் மண்ணில் எப்படி விவசாயம் செய்கிறன்றது. இந்த மணல் மண்ணில் விவசாயம் எப்படின்னு சொன்னால், நீங்கள் மணல் மண்ணில் முதலாவது உங்களை சேதன பயிற்சி, சேதன பசைகளை கலந்து ஆட்டு மாட்டு தாவரங்கள் இந்த உக்கின இலைகள் எல்லாம் கலந்துட்டு இந்த மேலால் இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் வச்சிருக்கிறேன் பசலி, கத்தாழை, மஞ்சள் போன்ற விதைகளெல்லாம் வச்சிருக்கிறேன். இதில் பார்க்கணும் என்னென்னு சொன்னால் வடிவாக கவனிக்கணும். நீங்கள் இதை மேலால் வந்து ஒரு ஓலை, என்னோலை, தென்னோலை போட்டிருக்கிறேன். தென்னோலையே போட்டதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால் அதில் இருக்கிற ஈரம் வந்து என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால், அதாவது ஈரப்பதன் வந்து வெளியில் ஆவியாகாமல் தடுக்கிறதுக்காக ஒரு லேயர் ரெண்டு ஃபார்ம் பண்ணியிருக்கு. இந்த இதுபடி தடுக்கிறதால என்னென்னு சொன்னால், நாங்கள் அடிக்கிற தண்ணி, நாங்கள் போடுற தண்ணி என்ன நடக்கும்னா குறிப்பிட்ட ஒரு நேரத்துக்குள்ளே என்ன நடக்கும், அப்படியே நிற்கும். குறிப்பிட்ட ஒரு நேரத்துக்குள்ளே வந்து காயாமல் அப்படியே தொடர்ந்து நிற்கும். அதுதான் இது இந்த ஸ்பெசிஃபிகேஷன். சரிதானே? இனி நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.